ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
தலைவர் அவர்கள் இருபத்தெட்டாம் தேதி மறைகிறார். இருபத்தி நாலாம் தேதி அண்ணன் போண்டாமணி அண்ணன் மறைகிறார். அப்போ நான் வந்து போகிறேன்னு சொன்னேன். அப்போது இந்த நிதியை கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு கவரில் பின் பண்ணி, அது எவ்வளோ இருந்துச்சுன்னா எனக்கு தெரியாது, பின் பண்ணி இதை கொண்டு கொடுத்துருங்க, பட் யாருக்கும் தெரியாமல் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்நியார் ஆகட்டும், அந்நியார் நான் போகிறேன்னு சொன்ன உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பையன்கிட்ட சொல்லி அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி அவர் மீசை ராஜேந்திரன் அங்கே போகிறாராம், அப்பா கிட்ட கேளுங்கன்னா, அந்த முடியாத நிலைமையிலும் இறக்குறதுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு நடிகருக்கு உதவி செஞ்சிருக்கிறார். ஏன்னா யாருமே குறை சொல்லாத மனிதர். அதாவது நாங்களே யாரையாவது பார்த்து சொன்னோன்னு வச்சுங்களேன், ஏய் ஆள் இருக்கும்போது சொல்லு, இல்லாத போது சொல்ற அப்படிம்பாரு. யாரையுமே குறை சொல்ல மாட்டார். நீங்களே பார்த்துருப்பீங்க, எவ்வளவு பேர் அவரை திட்டிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு உதவியும் செஞ்சிருக்கிறார். அந்த உதவிகள் தான் நம்ம கடந்த இருபத்தெட்டாம் தேதி நம்ம பார்த்தோம். எவ்வளவு மக்கள், ஆட்சியிலையும் கிடையாது, அதிகாரத்திலையும் கிடையாது. மற்ற தலைவர்கள்லாம் ஆட்சியில் இருந்தாங்க, அதிகாரத்தில் இருந்தாங்க. டாக்டர் எம்ஜிஆர் ஆகட்டும், டாக்டர் அறிஞர் அண்ணாவாகட்டும், அம்மையார் ஆகட்டும், டாக்டர் கலைஞர் அவர்களாகட்டும், அதிகாரத்தில் ஆட்சியில் இருந்தாங்க. பட் இவர் ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லாமலே இவ்வளவு ஒரு மாபெரும் கூட்டம், மிகப்பெரிய ஒரு சரித்திரம். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் ஒரு நடிகருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு அமையுமாங்கிறது தெரியாது. ரெண்டு நாளா பயங்கர கூட்டம், சமாளிக்க முடியல. ஆனா அந்த நேரத்தில் திரு உதயநிதி அவர்களும் திரு தயாநிதி மாறன் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அடிக்கடி தொலைபேசியில தொடர்பு கொண்டு அந்நியாருக்கும் திரு சுதீஷ் அவர்களுக்கும் தொடர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு கேட்டு இரவு பத்து மணி, ஏன்னா இங்க நடிகர்கள் விஐபிஎஸ் பொலிட்டீஷியன்ஸ் வர முடியல, அவ்வளவு கூட்டம் நெருக்கடி.
அப்போ நாங்கள் சொல்கிறோம் தீவுத்திடலாம் நைட்டு பத்து மணிக்கு முடிவு பண்ணுறாங்க. பதினோரு மணிக்கு ரெடி பண்ணி காலையில் நாலு மணிக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. மூணு டிபார்ட்மெண்ட்டு, பிடபிள்யூடி, கார்பரேஷன், போலீஸ், ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்தாங்க. அந்த இடத்த சரிசமமாக டோசரை வச்சு கிளீன் பண்ணி மூவாயிரம் சேர் போட்டு, ஷாமினா போட்டு, ஸ்டேஜ் போட்டு மிக அழகாக அதை ஏற்பாடு செய்து கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் திரு தயாநிதி மாற மாறன் அவர்களுக்கும் எங்களுடைய கேப்டனுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அதுக்கும் சில நிறைய பல காரணங்கள் இருக்கு. கலைஞர் அவர்களுடைய முன்னிலையில தான் கேப்டனுக்கு வந்து திருமணம் நடந்தது. அதே போல கலைஞர் அவர்கள் மறைவுக்கு கேப்டன் இல்லை. அமெரிக்காவிலிருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணி அனுப்பியிருப்பார். அந்த வீடியோவிலே அழுதுட்டு கேமராவை ஆஃப் பண்ணும்பாரு. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு சென்னைக்கு வந்தோடனே வீட்டுக்கு கூட போகல, நேராக ஏர்போர்ட்ல இருந்து கலைஞர் அவர்களுடைய சமாதிக்கு தான் போனார். அந்த அளவுக்கு கலைஞர் மேல ஒரு அன்பு. எல்லாருமே அன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, எல்லா தலைவர்களும் ஆகட்டும் எல்லா நடிகர்களும் ஆகட்டும், கடைசி வரைக்கும் நீங்க விசுவாசமா இருந்தீங்க அப்படின்னு. எனக்கு உண்மையில நான் பெருமை இருக்கேன். மிக சிறந்த மனிதரோட நான் பயணம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு மிக பெருமை கருவம். அதுக்கு நான் வந்து கடவுளுக்கு நன்றியை செலுத்திக்கிறேன். நிறைய அதாவது மனித நேயம் கொடுக்கும் தன்மை, அடுத்தவரை பற்றி பேச மாட்டார், தப்பா பேச மாட்டார். யாராவது தப்பா பேசினா கூட அவங்கள தப்பா பேச மாட்டார். கோபம் வரும், ஆனா அந்த கோபத்துக்கு முன்னாடி பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும். சும்மா கண்ணா பண்ணாலாம் கோவப்பட மாட்டார். என் பையன் இப்போ வந்து நீட் எழுதி பிஜியில் வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் காலேஜ் கோயம்புத்தூர்ல எம்டி கிடச்சிச்சு. அப்போ அவன் வந்து மூணாம் தேதி போய் அங்கே அட்மிஷன் போன அப்புறம் ரெண்டாம் தேதி
இங்கதான் இருக்காரு, பேசுங்க. தண்ணி தண்ணி பேசுங்க.
ரெண்டாம் தேதி நான் கடைசியாக அவரை பார்த்தது. என் பையனை கூட்டு போய் சொன்னேன், எம்டி கிடச்சிக்கல டாக்டர் கோயம்புத்தூர்ல படிக்க போகிறான். பேச பேச்சு வரல அவருக்கு. இடது கை எப்படி நிற்கிது, இடது கையும் வேலை செய்யல. அந்த வலது கையை வச்சு என் பையன் தலையில் இப்படி ஆசீர்வாதம் பண்ண இப்படி பார்த்தார். ஒரு பதிமூணாயிரம் ரூபா சென்ட் என் பையனுக்கு கொடுத்தார்.
இந்த மாதிரி ஒரு மனிதரை இனிமேல் பார்க்கவே முடியாது. மாற்று கட்சியினருக்கும் பிடிக்கும், மாற்று நடிகருடைய ரசிகர்களுக்கும் பிடிக்கும் அவரை. தமிழ்நாடு முழுவதும் மாற்று கட்சியில் உள்ளவங்க போஸ்ட் அடிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் போஸ்ட் அடிச்சிருந்தாங்க. யாருக்குமே இந்த அமைப்பு வராது இனிமேல். சத்தியமா எந்த நடிகருக்கும் அமைப்பு வராது. அரசியலில் இருக்கிற நடிகர்களாகட்டும், இனிமேல் அரசியலுக்கு வரப்போகிற நடிகராகட்டும், இந்த மாதிரி ஒரு அமைப்பு சத்தியமாக வராது. அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. அந்த குவாலிட்டி இருக்கிற ஒரே ஆள் அவர் தான், கேப்டன் தான். இன்னைக்கு என் பசங்க ரெண்டு பேரும் டாக்டர், நான் மெட்ராஸில் ரெண்டு வீடு, காரு இதெல்லாம் இருக்கு, எனக்கும் த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கு அப்படின்னு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர் கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னத்திரை திரு அண்ணன் சிவன் சீனிவாசன் அவர்கள் இந்த கேப்டன் டிவி ஓப்பனிங்க்கு வந்திருந்தாங்க. நான் அப்போ அங்கே தான் இருந்தேன். அதே மாதிரி அவரோட ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பார். நான் சங்கம் ஓப்பனிங் அப்போ அண்ணனும் வந்து பார்த்தாங்க. யாருக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் முதலாக வந்து நிற்பார், குரல் கொடுப்பார். முக்கியமாக நம்மளுடைய கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையாக வந்தாலும் நிற்பார். ஆனால் அவருக்கு ஒரு சரியான மரியாதை நடிகர் சங்கம் செய்யலை. அதனால் நீங்கள் எல்லாம் வந்து, எங்கள் அண்ணாலாம் வந்தாங்க, கரெக்டாக வந்தாங்க, ஹானர் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நடிகர் சங்கம் அதை செய்யலை. எங்களுக்கு அதில் ஒரு வருத்தம் தான். வர்றாங்க, இப்போ வர்றாங்க, பார்க்குறாங்க, ஓகே. பட் அந்த டயத்தில் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி பக்காவாக பண்ணியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த நடிகர் சங்கத்துக்கு அவ்வளவு செஞ்சுருக்கிறார். அதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு நடிகர், இந்த மாதிரி ஒரு நடிகர் சங்க தலைவரை இனிமேல் பார்க்க முடியாது. நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கேப்டன் அவர்கள் எங்கள் ஒவ்வொருடைய இதயத்திலும் இருக்கிறார். அது நிச்சயமாக. ஏன்னா அன்னைக்கு வந்து நிறைய சொல்றாங்க, கருடன் பறந்தது. யாருக்குமே அந்த மாதிரி கருடன் பறக்கலை. லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமைப்பு. அது வந்து இந்த மாதிரி என்ன சொல்றது, நம்ம ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி ஒரு மனிதனுடைய பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், அவருடைய இறப்பு சரித்திரமாக இருக்கணும்னு சொன்ன மாதிரி அவருடைய இறப்பு ஒரு பெரிய சரித்திரமாயிடுச்சு. ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டார் அவர். இந்த மாதிரி பல நிகழ்வுகள், நினைவுகள் இன்றைக்கு இந்த சின்னத்திரை கலைஞர்கள், ஏன்னா நீங்களும் அவரோட எல்லாம் நடிச்சிருப்பீங்க. நம்ம அண்ணா விச்சோன்னெல்லாம் நடிச்சிருக்காப்புல, நம்ம டைரக்டர் சார் இருக்காங்கள.
எல்லாருமே டைரக்டர்ஸ் எல்லாம் நிறைய அனுபவம் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது நாள் அறுபது நாள் அவங்க எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம போஸ் வெங்கட் சார் இருக்கிறாரு. எல்லாருமே அவங்களோட பயணம் பட்டிருப்பீங்க. உங்களுக்கும் ஒவ்வொரு நினைவுகள் அவரை பற்றி இருக்கும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சின்னத்திரை விழா கமிட்டியாருக்கும் தலைவர் அவர்களுக்கும் உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.